ரொம்ப ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மேஷமும் துலாமும் இணைய போறாங்களா, இல்ல மன வாழ்க்கை எப்படி எல்லாம் இருக்க போகுது? சோ உங்களுக்கு எப்படி இருக்கு சார்? எல்லை தாண்டி லவ் பண்ணக்கூடியவங்க தான், அதாவது எல்லை தாண்டி ஒரு அன்பு வைக்கக்கூடியவங்க தான் நம்ம மேஷமும் துலாமும். இப்ப வெளியூர்ல திடீர்னு ஒரு திருமணம் ஆகுது, இல்ல வெளியூர்ல வெளிநாட்டுல எல்லாம் வந்து ஒரு காதல் ஏற்படுதுன்னா இந்த ரெண்டு ராசிக்காரங்க அப்படி இருக்காங்க, இப்ப அந்த ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்குன்னா அவங்க சேருவாங்களா? இந்த ரெண்டு ராசிக்காரங்கள் சேர்றதுக்கு ஒரு பாயிண்ட் கண்டிப்பா இருக்கும்ல சார். இவங்க வந்து ஆரம்பிக்கும் போது இவங்களுடைய பயணங்களா இருக்கட்டும், இந்த ராசிக்காரங்களோட குணம் இந்த ராசிக்காரங்களோட குணம் இணையறதுக்கு ஒரு அட்ராக்ஷன் ஏற்படும்ல, அது எங்க சார் கிரியேட் ஆகுது?
எப்பயுமே வந்து துலாம் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குங்க.
உம்
ஒரு விஷயத்துல வந்து ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய பிரச்சனையை துலாம் சொல்லிக்கிட்டே இருக்கும். மேசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
சோ மேஷத்துக்கும் துலாத்துக்கும் இருக்கக்கூடிய அட்ராக்ஷன், அதாவது சாதாரண அட்ராக்ஷன் இல்லாம வெளிநாடு கடந்து கூட அவங்க வந்து இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் சால்வ் ஆயிக்கிறவங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அட்ராக்ஷன் இருக்க இடத்துல கொஞ்சம் ஒரு ஆபத்துமே இருக்கும், லைட்டா பிரச்சனைகளுமே ஏற்படும். எந்தெந்த இடங்கள்ல சார் ஏற்படும்?
இது கல்யாணம்னு ஆனதுக்கு அப்புறம், ஒரு லவ்ல கமிட்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம், ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம்னு ஒரு மனதளவுல வந்ததுக்கு அப்புறம் கூட மேசத்திற்கு.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
லாஸ்ட் எபிசோட நம்ம மேஷம் கன்னி ராசி, சோ இவங்க ரெண்டு பேரோட மன வாழ்க்கை எப்படி இருக்கும், எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளம்ஸ், இது எல்லாமே பார்த்தோம். சோ வழிபாடுமே பார்த்தோம். இந்த வார எபிசோட்ல நம்ம பார்க்க போறது மேஷ ராசி துலாம் ராசி. சோ ஒரு தராசு மாதிரி இருக்கக்கூடிய ராசி, ரொம்ப ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மேஷமும் துலாமும் இணைய போறாங்களா, இல்ல மன வாழ்க்கை எப்படி எல்லாம் இருக்க போகுது? சோ உங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
அதாவது தராசு மாதிரின்னு சொல்லிட்டீங்க, தராசே தான்.
உம்
சனி பகவான் நீதிமான் சொல்லக்கூடிய சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி வந்து துலாம் ராசி. அதே நீதிமான் சனி பகவான் நீச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி மேச ராசி. உடனே உச்சம் பெற சனி இருக்கிறதுனால நாங்க ரொம்ப நீதிமான் அப்படிங்கிற மாதிரியும், மேசத்தில சனி பகவான் நீச்சம் பெறதுனால நாங்க நீதி அற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அந்த கிரக தத்துவ அமைப்புகள் மாறுபடும். இப்ப மேச ராசிக்கு ஆதிக்க கிரகமான செவ்வாய்க்கு அந்த சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் அதி நட்பு கிரகமா வரும். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு ஜாதக கட்டத்துல இணையும் போது அவர்கள்ட்ட அன்பு, காதல், திடீர் திருமணங்கள், எந்த எல்லை வரையும் போய் திருமணம் பண்ணிக்கலாங்கிறது, திடீர்னு வீட்டை விட்டு வெளியில போய் திருமணம் பண்றது, எந்த நிலையிலையும் தன்னுடைய பார்ட்னரை விட்டு கொடுக்காத ஒரு மனநிலை ஏற்படுவது, எவ்வளவு அடிதடி சண்டை பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ள ஈகோ கிளாஸ் ஆனாலும் கூட திரும்ப எப்படா மீட் பண்ணுவோம், எப்படா பேசுவோம் அப்படின்ற எண்ணங்கள் தோன்றுவது, அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாவது, இதெல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மேஷத்திற்கும் துலாத்திற்கும் ஒரு அற்புதமான அம்சமா இருக்கும்.
உம்
இது வந்து நெருப்பு ராசி மேஷம், துலாம் வந்து காற்று ராசி அப்படின்னு பேரு. ஒரு நெருப்பு ஜோதியா எரியணும்னு சொன்னா காற்று வேணும்.
உம்
காற்று இல்லைன்னா காற்று புகாத இடத்துல நெருப்பு ஜோதி ஆகாது, அழகான வெளிச்சம் தெரியாது. அதுபோல அந்த காத்து ஒரு மைல்டான காத்தா, அந்த ஜோதி எரியக்கூடிய ஒரு காற்றா இருந்துச்சுன்னு சொன்னா மேஷம் என்பவர் ஜொலிப்பார்கள். அதே காத்து ரொம்ப ஓவரா அடிச்சுச்சுன்னு சொன்னா மேஷம் என்பவர்கள் அணைந்து விடுவார்கள். அப்ப அந்த மேசமும் துலாமும் சேரும்போது இந்த துலாம் வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டமா மேஷத்துக்கு அமையும். மேசத்துக்கு ஏற்படக்கூடிய கவலையை, மேசத்திற்கு ஏற்படக்கூடிய கண்ணீரை பெரும்பான்மையா மேசராசிக்காரர்கள் கவலையும் கண்ணீரையும் பிறர் இடத்துல காட்ட மாட்டார்கள். அப்படி யார்ட்டையாவது காட்டணும்னு நினைச்சாங்கன்னா அந்த கவலையும் கண்ணீரையும் காட்டுவதற்கு தகுதியானவர்கள் இருந்தால் காட்டுவார்கள். அப்படிப்பட்ட தகுதியானவர்கள் தான் அந்த சுக்கிரனை அம்சமாக பெற்ற துலாம் ராசிக்காரர்கள். நான் இருக்கையா, ஏன்னா துலாம் என்பது சுக்கிரனை அம்சம். மலைக்கு சுக்கிரன், சந்திரன் சுக்கிரன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா சந்திர பகவானும் மலைக்கு அம்சமாக, சுக்கிரனும் மலைக்கு அம்சமாக சொல்றேன். அந்த நீர் தத்துவ அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனை அம்சமாக பெற்ற துலாம் ராசிக்காரர்கள் காற்றும் நீரும் கொண்ட ஒரு அம்சமாக இருப்பதால் இந்த மேச ராசிக்காரர்களுடைய கவலைக்கு ஒரு அருமருந்தாக துலாம் ராசிக்காரர்கள் அமைந்துள்ளார்.
நீங்க சொன்ன மாதிரி முதல்ல சொன்னீங்க, அந்த வந்து எல்லை தாண்டி லவ் பண்ணக்கூடியவங்க தான், அதாவது எல்லை தாண்டி ஒரு அன்பு வைக்கக்கூடியவங்க தான் நம்ம மேஷமும் துலாமும். இப்ப வெளியூர்ல திடீர்னு ஒரு திருமணம் ஆகுது, இல்ல வெளியூர்ல வெளிநாட்டுல எல்லாம் வந்து ஒரு காதல் ஏற்படுதுன்னா இந்த ரெண்டு ராசிக்காரங்க அப்படி இருக்காங்க, இப்ப அந்த ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்குன்னா அவங்க சேருவாங்களா?
நிச்சயமா நீங்க கேட்ட மாதிரி வெளிநாடு அப்படின்னு வந்துட்டாலே நம்ம வந்து ஜோதிட கட்டத்துல சரராசி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. வெளி ஊரு அப்படின்னாலும் அதுல சரராசிங்கிற ஒரு அமைப்பை சொல்றோம். மேஷம் என்பதும் சரராசி, துலாம் என்பதும் சரராசி. தன்னுடைய தேசம், மொழி, இனம், நாடு கலந்து ஒரு வாழ்க்கை ஏற்படுது, நாடு கடந்து ஒரு வாழ்க்கை ஏற்படுது அப்படின்னு சொன்னா இந்த சரராசிகள் ரெண்டுக்கும் அம்சமா அது அமைஞ்சு வரும். அந்த வாய்ப்புகளை இறைவன் ஈஸியா ஏற்படுத்தி கொடுப்பார்.
சோ அப்ப வெளிநாடு கடந்து வெளியூர் கடந்து அந்த ஒரு அன்பு ஏற்படும் சொல்லியிருக்கோம். சோ இந்த ரெண்டு ராசிக்காரங்கள் சேர்றதுக்கு ஒரு பாயிண்ட் கண்டிப்பா இருக்கும்ல சார். இவங்க வந்து ஆரம்பிக்கும் போது இவங்களுடைய பயணங்களா இருக்கட்டும், இந்த ராசிக்காரங்களோட குணம் இந்த ராசிக்காரங்களோட குணம் இணையறதுக்கு ஒரு அட்ராக்ஷன் ஏற்படும்ல, அது எங்க சார் கிரியேட் ஆகுது?
எப்பயுமே வந்து துலாம் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குங்க.
உம்
ஒரு விஷயத்துல வந்து ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய பிரச்சனையை துலாம் சொல்லிக்கிட்டே இருக்கும். மேசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் ஐயா, பிரச்சனை வந்தா ஃபேஸ் பண்ணிக்கலாம் ஐயா, ஃபர்ஸ்ட் பிரச்சனை வர்றதுக்கு காரணமா இருந்த பிரச்சனையை ஒழிச்சு கட்டணும் ஐயா அப்படின்னு மேசம் நிற்கும். துலாம் என்பது இந்த வரக்கூடிய பிரச்சனைகள்னால என்னென்ன சாதக பாதகங்கள் இருக்கு, நீங்க எப்படி போய் சிக்கிக்க போறீங்க, உங்களுக்கு என்ன அதனால தொல்லைகள் ஏற்பட போகுது, உங்க வாழ்க்கை எப்படி ஸ்பாயில் ஆக போகுது, நீங்க வந்து வெளிநாடு வந்துட்டீங்க, வெளியூர் வந்துட்டீங்க, படிப்புக்காக அடுத்த விஷயத்துக்கு போயிட்டீங்க, உங்க லைஃப்ல நீங்க அடுத்த கட்ட உயர்வுக்கு வரணும், ஒரு மேரிட் ஆயிடுச்சு, ஒரு சொத்து வாங்கிட்டீங்க, சுகம் வாங்கிட்டீங்க, அடுத்து பிள்ளைகளுக்காக நீங்க சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு துலாம் என்பது எப்பயுமே ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை எடுத்து வைத்துக் கொண்டே இருக்கும். மேசத்துல சனி நீச்சம் அடைகிறதுனால நியாயம் தர்மம் இதெல்லாம் இருந்தாலும் கூட தாம் பக்கம் என்ன நியாயமோ அதை மட்டுமே மேசம் பேசிக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள்ல இவர்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும்.
சோ மேஷத்துக்கும் துலாத்துக்கும் இருக்கக்கூடிய அட்ராக்ஷன், அதாவது சாதாரண அட்ராக்ஷன் இல்லாம வெளிநாடு கடந்து கூட அவங்க வந்து இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் சால்வ் ஆயிக்கிறவங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அட்ராக்ஷன் இருக்க இடத்துல கொஞ்சம் ஒரு ஆபத்துமே இருக்கும், லைட்டா பிரச்சனைகளுமே ஏற்படும். எந்தெந்த இடங்கள்ல சார் ஏற்படும்?
நிச்சயமா அதாவது ஒரு ஊரு நாடு இடம் கடந்து போகும்போதும் சரி, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரை நம்பி ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையவே கொடுக்கும் போதும் சரி, அந்த இடத்துல நம்பியவர் உண்மையா இருக்கணும் அப்படின்னு துலாம் எப்பயுமே எதிர்பார்க்கும்.
ம்.
எனக்கு எப்பயுமே அந்த ஆரம்பத்துல கொடுத்த அன்பு எனக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அது லவ்வுக்கான கிரகம், காதலுக்கான கிரகம், லௌகீக சுகங்களுக்கான கிரகம், அழகுக்கான கிரகம் சுக்கிரன். அந்த அழகு, ஐஸ்வர்யம், நறுமணம், சுத்தபத்தம், சுகாதாரம் எல்லாத்தையும் சுக்கிரன் வந்து எப்பயுமே விரும்பிக்கிட்டே இருக்கும். மேஷம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உழைப்பு, உயர்வு, அது மட்டும்தான் மைண்ட்ல இருக்கும். மேஷத்துக்கு உழைச்சிக்கிட்டே இருக்கணும். மேல வர்றது அது கடவுள் கொடுத்த விதி. நான் உழைப்பேன், அடுத்த முயற்சியை எடுத்துக்கிட்டே இருப்பேன், ஓடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். துலாம் என்ன பண்ணும்னா, ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனா எனக்கான ஒரு பாசம், நேசம், என் கூட நீங்க இருக்கக்கூடிய நேரம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். உதாரணத்துக்கு ஒரு மேசராசிக்கார ஒரு பெண்ணுக்கு துலாம் ராசிக்கார ஆண், அல்லது மேசராசிக்கார ஆணுக்கு துலாம் ராசிக்கார பெண் நேரம் கொடுக்கல, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல.
பெண். ம்.
ஒரு பொது இடத்துக்கு வந்த இடத்துல ஒண்ணும் இல்லைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு போவாங்க. மனுஷன் முத போனோடனே எங்கன மொய் எழுதுறாரு, சாப்பிட்டாரா சாப்பிடலையா இருக்குன்னு வேலை இருக்குன்ட்டு ஓடிடுவார். இவங்க எல்லாரையும் பார்த்து அப்பதான் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பே கிடைச்சிருக்கும். சொந்த பந்தங்களை எல்லாம் பாக்குறதுக்கு, பேசுறதுக்கு, உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு, சந்தோஷப்படுறதுக்கு, சிரிக்கிறதுக்கு, கொஞ்சுறதுக்கு. வீட்டுக்குள்ளேயே பத்துக்கு பத்துல அடைபட்டுட்டு எங்கேயோ வெளிநாட்டுல வெளியூர்ல ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு திடீர்னு ஒரு சொந்த பந்தங்களை சந்திக்கும் போது ஒரு நாள் இருந்துட்டு போலாமே அப்படின்ற எண்ணம் துலாத்துக்கு வரும். மேசம் என்ன பண்ணும்னா, எனக்கு அப்பதான் வேலை இருக்கு, அப்பதான் அதுக்கு கிரகம் வந்து என்ன பண்ணும்னா அந்த வேலையை நிர்பந்தப்படுத்தும். மேஷத்திற்கு வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு மேஷம் தள்ளப்படுவார்கள்.
ம்.
நீங்க பெரும்பான்மையா பாருங்க, போலீஸ், மிலிட்ரி, ராணுவம் இதெல்லாம் செவ்வாயினுடைய ஆதிக்க கிரகம்னு சொல்றோம். நல்ல நாள், பெரிய நாள், தீபாவளி எல்லாம் அவர்களுக்கு கிடையாது. அன்றைய நாள்ல கூட அவங்க டியூட்டில உட்கார்ந்துருக்கணும். அன்றைய நாள்ல கூட குடும்பத்திற்கு அவங்க நேரம் கொடுக்க முடியாது. அப்ப அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் வந்து ஒரு நல்ல நாள் பெரிய நாளைக்கு கூட மனுஷன் இல்லையே. இன்னைக்கு பெண்களும் அந்த உயர் அதிகாரிகளா இருக்காங்க, அவங்களும் குடும்பத்துல நேரம் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி தன்னுடைய குடும்பத்திற்கோ தன்னுடைய குடும்ப சுக துக்க நிகழ்வுகளுக்கு கூட, நல்லதுக்கு விடுங்க, கெட்டதுக்கு கூட நேரம் கொடுக்க முடியாது மேசத்தினால. அப்ப கூட வெறும் நேரத்தை கொடுக்கும் போது அந்த நேரத்துல கொஞ்சத்தை ஒதுக்கி வச்சுட்டு தன்னுடைய வேலைக்காக போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு விடும். அது துலாத்துக்கு பொறுத்துக்க முடியாது. வேலை என்னையா வேலை, மனுஷன் வாழ்க்கை தாயா முக்கியம், சந்தோஷம் தாயா முக்கியம் அப்படின்னு துலாம் எடுத்து சொல்லும். மேசம் அதை கோபமாக வெளிப்படுத்தும். துலாம் பாசத்திற்காக ஏங்கும், மேசம் வந்து பாசத்தை கொடுப்பதற்கு தயங்கும். துலாம் வந்து எப்படா இவர் இருப்பாருன்னு எதிர்பார்க்கும், மேசம் எப்படா வீட்டை விட்டு வெளியில போவோம்னு எதிர்பார்க்கும். துலாம் வந்து இவர் இருக்கலையேன்னு வருத்தப்படும், மேசம் ஏன்டா இருக்கிறமேன்னு வருத்தப்படும். இப்படி இவர்களுக்குள்ள ஒவ்வொரு விடத்திலையுமே பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். பெரும்பான்மையா சுபகாரியங்கள் நல்ல நாள் பெரிய நாள்ல நேரம் கொடுக்க முடியாததுனால இவர்களுக்குள்ள பிரச்சனை வரும்.
ஸோ ஒரு பெரும்பாலான பிரச்சனைகள் இந்த மாதிரி வர்றதுனால பொதுவா எல்லார் மைண்ட்லயும் இருக்கிறது ஸோ மேஷம் ஒரு பவர்ஃபுல்லான ராசி, ஒரு வேகமான ராசியா இருக்குது. ஸோ சுக்கிரன் அமைப்பு இருக்கக்கூடிய அந்த துலாம் ராசிலாம் வந்து நமக்கு ஒரு கல்யாண பொருத்தம் பாக்குறோம், இல்ல திருமண வாழ்க்கையை வந்து இப்ப நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க, மேஷ ராசிக்காரங்க இருக்காங்கன்னா ஸோ பிரச்சனைகள் கம்மியா இருக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் சேர்த்துக்கு அதிக சான்சஸ் இருக்கும். ஸோ சேர்ந்துட்டாங்கன்னா லைஃப் வந்து கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம கேரண்டி கொடுக்க முடியுமா சார்?
ஆரம்பத்துல ரெண்டு பேருமே அப்படியே ஃபெவிக்விக் போட்டு ஒட்டுன மாதிரி இருப்பாங்க.
உம்
இவர் ஃபோன் பண்ணலைன்னா அவங்க அழுவாங்க, அவர் ஃபோன் பண்ணலைன்னா இவங்க அழுவாங்க. ரொம்ப எவ்வளவு பிஸியில இருந்தாலும், அவர் டியூட்டிலே இருந்தாலும் கூட எப்பயுமே லைவ்லயே இருப்பார். அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். ஏன்னா இது சுக்கிரன் காதல் ஈர்ப்பு கிரகம். அது என்னமோ தெரியல, மேச ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் அந்த சுக்கிரனை அம்சமாக பெற்றதுனால அவர்களுடைய போன் நம்பரை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் வந்துருங்க. போன் பண்ண வேண்டாம், ஒரு இன்கமிங்ல ஒரு மிஸ்டு கால் இருந்தாலே சே என்னை நினைச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும். எனக்காக ஒரு மெசேஜ் பண்ணிருக்காங்களே அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும். ஆனா இது கல்யாணம்னு ஆனதுக்கு அப்புறம், ஒரு லவ்ல கமிட்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம், ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம்னு ஒரு மனதளவுல வந்ததுக்கு அப்புறம் கூட மேசத்திற்கு காலகிரகம் வேலை அழுத்தம் அதிகமாகிவிடும். இந்த வேலை அழுத்தம் அதிகமாகிறதுனால முன்ன இருந்த அந்த பாண்டிங் இருக்காது. அதனாலதான் சுக்கிரனை தாம்பத்திய கிரகம்னு சொல்றோம். நிறைய பேர் நீங்க பாருங்க, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப நாளா வெளிநாட்டிலேயே போய் இருக்கிறது, வெளிமாநிலத்துல இருக்கிறது, வேலை நிமித்தமா வீட்டை விட்டு வெளியில போயிடுறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குடும்ப உறவுக்குள் தேவையான எனக்குரிய ஒரு அரவணைப்பும் அன்பும் கிடைக்கலையே, நாலு செவத்துக்குள்ள செவத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கனே அப்படின்னு இந்த மேச ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களை திருமணம் முடித்ததுக்கு அப்புறம் வேதனைப்படுகிறார்கள். அவங்களுக்கு அந்த நேரம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இவர்கள் வாழ்க்கையில பெரிய மனச்சிக்கலையே உண்டு பண்ணும். அதுவே பின்னாளில் பணச்சிக்கலாக மாறும், அதுவே உறவு சிக்கல்களை கூடும், அதுவே தனிமைப்படுத்தும், அதுவே பிரிவை ஏற்படுத்தும்.
நீங்க சொல்றது போல அந்த ஒரு நேரம் கொடுக்காதது நிறைய சிக்கல்களை ஏற்படுத்துது. கொஞ்சம் ஒரு டிப்ரெஷனாகவும் ஸ்டேட் வந்து இருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு நல்ல அன்பு இருக்கும்போது ஒரு சில பிரச்சனைகளால கொஞ்சம் மன கஷ்டங்கள் இருக்கும், மன குழப்பங்கள் இருக்கும். இதெல்லாம் நம்ம தீர்வுன்னு பார்க்கும்போது ஒரு ஜோதிட ரீதியா ஏதாவது ஒரு வழிபாடுகளோ இல்ல தீர்வுகளோ இருக்கும்போது இதை சால்வ் பண்ணலாமா சார்?
நிச்சயமா. அதாவது வந்து அந்த செவ்வாய் பகவான் முருகனுடைய அம்சமாகவும் சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாயார் பெருமாளுடைய அம்சமாகவும் சொல்லப்படுறதுனால இவர்கள் பெரும்பான்மையா ஸ்ரீரங்கம் சேத்திரமும் சுவாமிமலை முருகனையும் இவர்கள் தரிசனம் செய்வது மிகப்பெரிய ஒரு நன்மைகளை இவர்களுக்கு தேடி கொடுக்கும்.
ஸோ அந்த எபிசோட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நம்ம பார்த்தோம். ஏன்னா மேஷம் ஒரு பக்கம், துலாம் ஒரு பக்கம். ஸோ அவங்க எந்தெந்த காரணங்கள்ல சேர்றாங்க நம்ம பார்த்ததுல இது வந்து கொஞ்சம் வெளிநாடு லெவல் வரைக்கும் போயிருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி பாக்குறோம், ஒவ்வொரு ராசிகளுக்கான தனித்துவமான விஷயங்களை நம்ம பாக்குறோம். ஸோ அடுத்த எபிசோட்ல வேற ஒரு ராசியோட சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.